மோடி என்ன கேரண்டி கொடுப்பேன் சொல்லிட்டே போலாமான்னு வேண்டாம், உங்களுக்கு நேரம் இருக்கு, எனக்கும் நேரம் இல்லை. அதனால மோடி இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பார். அதனால ஸ்டாலின் அவர்கள் கனவுல வாழ்ந்துகிட்டு அவருடைய கனவுக்கெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் பட்டியலின சகோதர சகோதரிகளை இரண்டாம் தர குடிமக்களை நடத்தலையா? தமிழ்நாட்டில் எதற்கு இத்தனை பட்டியலின சகோதர சகோதரிகள் ஒரு தேசிய கொடியை கூட ஏன் உங்களால ஏற்ற முடியல? வேங்கை வயல் நடந்து எத்தனை நாளாச்சு, அக்யூஸ்ட் ஏன் பிடிக்கல? தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல இரட்டை டம்ளர் முறை இருக்கு? இதுக்கு ஸ்டாலின் கேரண்டி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன்னா கேரண்டி கொடுத்தாலும் அது உப்பு சப்பு இல்லாத கேரண்டின்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் மக்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி அனைத்தையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதில் முடிவா இருக்காங்க.
சார், தமிழ்நாட்டில் பிஜேபியை பற்றி இருக்கிற பிக்கெஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன?
Madam, I don't say misunderstanding. I would say madam, it's a carefully constructed narrative. ஒரு பிம்பத்தை அப்படியே கஷ்டப்பட்டு 60 வருஷமா உருவாக்கியிருக்காங்க. பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துட்டா இது காணாம போயிடும், பிஜேபி வந்து மேல்தட்டு மக்கள் கட்சி, பிஜேபி வந்து நார்த் இந்தியன் கட்சி, பிஜேபி வந்து இந்த கட்சி அந்த கட்சி. இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டட் பிம்பம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் என்ன படம், இது மாமன்னனா? இந்த பக்கம் பொள்ளாச்சி எடுத்தாரா மாமன்னன். இந்த மாமன்னன் ஒரு படம் எடுப்பார். ரெண்டு ஊர் இருக்கும், வடக்கு தெற்குன்னு ரெண்டு ஊர் இருக்கும். கெட்டவங்கெல்லாம் நார்த் ஊர்ல இருப்பாங்க, நல்லவங்கெல்லாம் சவுத் ஊர்ல இருப்பாங்க. நார்த் ஊருக்கும் சவுத் ஊருக்கும் சண்டை வரும். இந்த மாதிரி தான். இது ஏன் இந்த அரைச்சமாவு மிஷின்ல போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டு. அப்புறம் கெட்டவங்க பார்த்தீங்கன்னா ஜின்னு பேசுவாங்க. ஓ ஜியா, அப்ப ஜி பேசினா கெட்டவங்க. அதாவது ஜின்னு ஒரு வார்த்தை. அப்ப அந்த மாமன்னன் படத்தை போய் பாருங்க, ஜி நான் பார்க்கலன்னு அதை ஒரு வார்த்தை. அப்பனா அது ஒரு பிம்பத்தை அப்படியே உருவாக்கி ஒரு டைரக்டரை வச்சுக்கிட்டு அப்புறம் வெள்ளத்துக்கு போகும்போது அந்த டைரக்டரை கூட்டு போய் ஷூட்டிங் நடக்குது. This is the problem madam. It's a carefully constructed narrative. இது சுக்கு நூறாக உடைந்து கொண்டிருக்கிறது. 2024 தேர்தலுக்கு பிறகு அந்த நரேட்டிவ் தமிழகத்தில் இருக்காது.
ஆனா சினிமா மூலமா இந்த மாதிரி சமூக நீதி காக்கப்படக்கூடிய முன்னெடுப்புகள் எடுக்கப்படுங்கிற ஒரு பரவலான கருத்து கலைத்துறையில் இருக்குது இல்லைங்கண்ணா. அப்ப அது
ஏன்னா சினிமாவில் போய் நீங்கள் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே ஒரு படம் எடுத்துட்டா அப்படியே ஒரு நடிகர் வந்து அப்படியே நடிப்பார். அதுக்கப்புறம் அந்த நடிகர் பாம்பேல போய் உட்காந்துக்குவார். கேட்டால் அவங்க குழந்தைங்களே பாம்பேல படிப்பாங்க. அந்த நடிகர் சொல்லுவார், ஓ நான் சமூக நீதிக்காக படம் எடுத்துட்டேன், தமிழ்நாட்டில் இப்படி இருக்குன்னு. இப்போ அந்த சமூக நீதி படம் எடுக்கிற நடிகர் டைரக்டர்லாம் சும்மா எடுக்கிறாங்களா, ஓசியில் எடுக்கிறாங்களான்னா? அவங்க படம் எடுத்துட்டு அப்படியே ஃப்ரீயாக வந்து தியேட்டரில் போட்டுருவாங்க. நம்ம ஃப்ரீயாக போய் பார்த்துட்டு வந்து ஓ சமூக நீதி இருக்குன்னு. பணம்னே பணம், அதுக்கு மார்க்கெட்டிங் பட்ஜெட்டு, அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட்டு, டைரக்டருக்கு பட்ஜெட்டு, ஆக்டருக்கு பட்ஜெட்டு. அதனால இவங்கெல்லாம் என்ன சமூக நீதி அங்கே ஏற்றுங்க? சினிமா மேல எந்த கோவம் இல்லைங்கண்ணா. ஆனால் சினிமா மாமன்னன்றை போன்ற ஒரு ப்ரொபகேண்டா மூவியா நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அதை கேட்க வேண்டிய நேரம் இது. நீ பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு சம்பந்தம் இல்லை. மேடம் கேட்கிற கேள்விக்கு நான் சொல்றாங்கன்னா it's a carefully constructed narrative. அதை உடைக்கணும், அது உடைந்து கொண்டிருக்கிறது.
What gives you
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க sir.
the confidence that you will do well this time?
Sir, I am in the ground. I am not like Udhayanidhi Stalin and Stalin.
Board of flight, charter flight, land in Coimbatore airport, board AC car, lift swing comma show hand. அவர் என்ன அநியாயம் பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் பேர் வைக்கிறார் சார்.
ஆனா இது பிரதமருக்கும் பொருந்தும்லண்ணா.
உதயநிதி ஸ்டாலின் ஒரு பேர் வைக்கிறார்.
இந்த இடம் பிரதமருக்கும் பொருந்தும் சொல்லி நேற்று குற்றச்சாட்டு வச்சிருக்காரு இபிஎஸ்.
அதனாலதான் ரோட் ஷோல பிரதமர் கீழே இருக்கார்.
இல்ல விமானத்துல வந்து கார்ல வந்து கை காமிச்சு போறேன்னு சொல்லி இபிஎஸ் சொல்றாருண்ணா.
அதனாலதான் நான் சொல்றேன். ஆமா, டெல்லியில இருந்து பிரதமர் நடந்து வரலாமா? நடந்து வர முடியாது.
இல்ல அதான் விமானத்துல வந்து
ஆனா இங்க நாங்க தரையில தானே இருக்கோம்.
மக்களை மக்களுக்கு எந்த திட்டமும் கொடுக்கலங்கிறாங்கண்ணா, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இங்க பிரதமர் இங்க தானே இருக்கார். இங்க பிரதமர் தரையில தானே இருக்கார். பிரதமர் நாங்க கவர் பண்ணி புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் எல்லாம் வச்சு அப்படியே சுத்தி வளைச்சு எந்த மக்களும் பார்க்க கூடாதுன்னு பிரதமர் தலையை மட்டும் வெளியிட்டு காட்டிட்டு வரோமா? பிரதமர் முழுசா தானே இருக்காங்க. அவ்வளவு ரிஸ்க் எடுத்து தானே கூட்டிட்டு வர்றோம். எனக்கு உலகத்துல செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பர்சன் மோடிஜி. அவர் ரிஸ்க் எடுத்து கீழே வர்றாரு. To answer your question sir, இந்த மாதிரி அப்படியே கார்ல வருவாங்க. நேற்று ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாங்க. என்ன பேர் வச்சிருக்காரு தெரியுமா சார்? என்ன பேர் வச்சாரு தெரியுமா? ரோலெக்ஸ்னு பேர் வச்சிருக்காரு. ரோலெக்ஸ் வாட்ச் இல்லைங்க. இவங்க தான் ஒரு படம் எடுத்தாரு. நம்ம யாரு? நம்ம கமலஹாசன் சார். என்ன படங்க? அதுல அந்த ட்ரக் கிங் பின் பேர் என்னங்க?
விக்ரம்.
விக்ரம் படம். அதுல ட்ரக் விக்ரம் பேர் என்னங்க? ரோலெக்ஸ். மனசு பேர் வச்சாலும் ரோலெக்ஸ் தானா? அதனால பாருங்க, இப்படித்தான் வந்து அப்படியே சுத்திட்டு அதுக்கப்புறம் அரசியல் மாற்றம் பேசுறாங்க. Sir, we have to understand, இன்னைக்கு one dynast is campaigning for other dynast. யாரு? If you look at Chennai, all three constituencies dynast. Duraimurugan son, Duraimurugan ji son dynast. Again if you look at Ponmudi ji son dynast. இவங்கெல்லாம் எம்பி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்றாங்க. இந்த டைனாஸ்டுக்கெல்லாம், அதாவது இந்த வாரிசுகளுக்கெல்லாம் யார் பிரச்சாரம் பண்ண வர்றாங்கன்னா ஸ்டாலின் ஐயாவுடைய வாரிசு உதயநிதி ஸ்டாலின். அதான் சார் இன்னைக்கு நடக்கிற காமெடி. அப்படியே கார்ல வந்து இந்த வாரிசுக்கு இந்த வாரிசு பிரச்சாரம் பண்ணுவாங்களாமா, சாமானிய மனிதர்கள் அப்படியே ஓட்டு போட்டுருவாங்களாமா, அவங்க ஜெயிச்சிருவாங்களாமா. So the confidence that I am getting and we are getting sir, we are in the ground, we know the pulse. மக்கள் எப்படி யோசிக்கிறாங்க. என்னதான் அவங்க 7 கோடி ரூபாய்க்கு சோசியல் மீடியால ஆடை போட்டு பம்பாடு பண்ணாலும் கூட, என்னதான் பேப்பர்ல ஆடா கொடுத்தாலும் கூட, எங்க திரும்பினாலும் கூட ஸ்டாலின் வர்றாரு வர்றாருன்னா மக்கள் ஓடிட்டு இருக்கிறாங்க. எங்கேயா ஓடுறேன்னா ஸ்டாலின் வர்றாருன்னா அதான் இந்த பக்கம் ஓடிட்டு இருக்கிறார். அதனால இவங்க என்னதான் தலைகீழாக நின்றாலும் கூட ஜூன் 4ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பை யாருனாலையும் தடுக்க முடியாது.
2024 தேர்தலுக்கு பின்பு நீலகிரியும் கொங்கையும் வந்து நாங்க நல்லா முன்னேற்றம் சொல்லி நேற்று மோடி உத்தரவாதம் கொடுத்திருந்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்துல அதிகமா வந்தீங்கன்னா அதிமுக தான் வந்து கடந்த தேர்தலையும் சரி இப்போ வந்து அவங்க அதிக சீட்டுகளை பெற்றிருக்காங்க. ஆனா வந்து அந்த கூட்டத்துல வந்து அதிமுக பத்தி எந்த குற்றச்சாட்டும் வைக்கல, எந்த ஊழல் குற்றச்சாட்டும் வைக்கல. இதே ஒரு முரண் இருக்கலாம். அப்புறம் எப்படி நீங்க வந்து இங்க இருக்க மக்களை நீங்களும் பேசலையா?
நான் வைக்கிறேன்ல, எதுக்கு மோடிஜி பேச நினைக்கிறீங்க? நான் வைக்கிறேன்ல.
நேற்று நீங்களும் அந்த இதை எந்த விதமான வைக்கல
நேத்து நான் சிஎம் பதில் சொன்னேன், சிஎம் பதில் சொன்னேன். அதை நீங்க மோடிஜி வந்து சிஎம் சொன்னதுக்கு எங்க மோடிஜி பேசணுமா?
இல்லைன்னா அந்த பொதுக்கூட்டத்துல ஒரு
பதில் நான் சொன்னேன், நான் பேசுறேன்ல. நேற்று புதிய தலைமுறை இங்க இருக்கிறாங்க தெரியல, அவங்க கூட பேசினேன். அண்ணே, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். 2024 ஜூன் 4ஆம் தேதி கொங்கு மண்டலம் யாருடையதுன்னு பாத்துடலாம்.
பாத்திரலாம்.
இல்ல அதான் நீங்க அந்த குற்றச்சாட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க மக்கள்.
கொங்கு மண்டலம் யாருடையதுன்னு பாத்திரலாம். அண்ணா பிரசன்னுக்கு நான் கேட்கிறேன், நீங்க லைஃப்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை பத்தி பிரேக் பண்ணிருக்கீங்களா ஸ்டோரியா? இதுவரைக்கும் ஒரு துரும்பு அடிச்சிருக்கீங்களா? கார்பரேஷன் நடந்த ஒரு ஊழலை ஒரு பிரஸ் ஜேர்னலிஸ்ட் நீங்க இண்டிவிஜுவலா பண்ணிருக்கீங்களா? அது எவ்வளவு கஷ்டம் நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பிரஸ் தான், உங்களுக்கு மரியாதை கொடுத்து கேட்கறேன். அண்ணா, நான் 20 வருஷம் பிரஸ்ல இருந்திருக்கேன். கார்பரேஷன்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை நான் பிரேக் பண்ணிருக்கேன். நீங்க சொல்லுங்க தம்பி, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ஆனா கோவையில நடந்த எத்தனையோ விஷயங்கள் நாங்க செய்திகளா பதிவு பண்ணிருக்கோம்னா கடந்த
நீங்க சொல்லுங்க, எத்தனை நீங்க எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க? டாக்குமெண்டோட எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க? கார்பரேஷன்ல இன்னைக்கு சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஊழல் போயிட்டு இருக்கு. பிரைவேட் கான்ட்ராக்டர் நான் ரிலீஸ் பண்ற அந்த டாக்குமெண்ட்டை எத்தனையோ உள்ள கோயம்புத்தூர் கார்பரேஷனை திறந்து பாத்தீங்கன்னா பினாயில் வாங்கினதுல இருந்து 2018ல இருந்து பேப்பர் எடுங்க, லட்சக்கணக்கான ஊழல் டாக்குமெண்ட் உள்ள இருக்கு. ஒன்னு எடுத்து நீங்க பண்ணலாமே. இன்னைக்கு பிரஸுக்கு என்னன்னா கேள்வி ஈஸியா போச்சோ, அண்ணாமலையான ஊழல் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணுவார், நம்ம பிரைம் டைம்ல டிஸ்கஷன் பண்ணலாம். நான் உங்கள்கிட்ட திரும்ப கேட்கிறேன்னா நீங்க ஏன் அதை செய்ய மாட்டீங்க?
இல்லைன்னா நாங்க அதை பதிவு பண்ணிட்டு தானே இருக்கோம்.
எல்லாமே வேட்டி சட்டை ஊழல் நானே பண்ணணும், பிஜிஆர் நானே பண்ணணும், நீங்க பண்ணலாம்.
நான் தேர்தல்னு வரும்போது ஒரு போட்டின்னு வரும்போது ஒரு நீங்க ரெண்டு கட்சி தான் போட்டின்னு சொல்றீங்க.
போட்டி விடுங்க. ஆனா ஊழலுக்கும் தேர்தல் போட்டிக்கும் சம்பந்தம் இல்லை. ஊழலை வெளியிடுவது என்னுடைய உங்களுடைய ஜனநாயக கடமை, அது பிரஸினுடைய தார்மீக உரிமை. அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாடு பிரஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் சொல்றேன், உங்க மேல மரியாதையோட சொல்றேன், யாராவது தைரியமா போய் ஊழல் குற்றச்சாட்டை பிரேக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே டாடா ஸ்கைல உங்க சேனல் இருக்காது. தமிழ்நாடு அரசு கேபிள் விஷன் உங்க சேனல் இருக்காது. சேலஞ்ச் பண்ணட்டுமா? நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். உங்க எடிட்டர் வந்து என்கிட்ட சொல்லுங்க, ஆனா இல்லனே நாங்க தைரியமா தமிழ் 33 மாசம் ஆச்சு, ஏதாச்சும் ஒரு சேனல் தமிழ்நாட்டுல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை ஒரு திமுக அமைச்சர் மீது வச்சிருக்கீங்களா? இருக்காதுண்ணே. எனக்கு தெரியுண்ணே, எனக்கு தெரியும் என்ன நடக்கும். உடனே டிஐபிஆர்ல இருந்து ஃபோன் பண்ணுவாங்க, என்ன பாஸ் அவ்வளோ அவ்வளோ லொல்லாயிருச்சா உங்களுக்கு, முதல்வரை பத்தி போடுறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வார்னிங் என்னன்னா, அந்த அரசு கேபிள் விஷன்ல கடைசியில போய் உங்க சேனல் உட்காரும். இது வார்னிங் நம்பர் 1. வார்னிங் நம்பர் 2, உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் அதெல்லாம் கேட்காம போயா, நான் இங்க வந்தது வந்து ஜேர்னலிஸ்டா கடமையை செய்ய வந்திருக்கேன், உன்னையெல்லாம் கண்டுக்க மாட்டேன், நீங்க பிரேக் பண்ணி ஒருவேளை உங்க எடிட்டரும் இலகன மனசுல இருந்து போட்டு விட்டாருன்னா வார்னிங் நம்பர் 2 அரசு கேபிள் விஷன்ல இருந்து அது போயிடும். நான் பிரஸ் பேர் சொல்லி, இங்க இருக்கக்கூடிய 3 பிரஸ் பேரை சொல்லி உங்க சேனல் ஆர்டர் எப்படி மாத்திருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? பெரிய பிரஸ் இங்க 3 இருக்கீங்க. உங்க சேனலினுடைய சீக்வன்சியல் ஆர்டர், அதாவது அரசு கேபிள் விஷன் போட்ட உடனே நியூஸ் சேனல்ல நீங்க முதல்ல வரக்கூடாது, உங்களை கடைசியில வச்சாங்க, வார்னிங் கொடுத்தாங்க. எதுக்கு? எனக்கும் பேச தெரியுமில்லண்ணே, அது உங்க பிரஸ்ஸினுடைய மரியாதைக்காக அதை பேசாம இருக்கேன். ஏன்னா மக்கள் மனசு விட்டுருவாங்க. இன்னைக்கு நான் டேட்டாவோட எந்த பிரஸ் எப்ப போட்டீங்க, அந்த 3 பிரஸ்ஸை எதுக்காக அரசு கேபிள் விஷன்ல டிஐபிஆர் தூக்கி லாஸ்ட் போட்டாங்கன்னா மக்கள் பிரஸ்ஸை மதிக்க மாட்டாங்க. அது ஒரு காரணத்துக்காக நான் பேசாம இருக்கேன். 33 மாசமா இதுதானே பிரஸ் மேல இருக்கக்கூடிய அடக்குமுறை. நான் கேட்கிறேன், is press free in Tamil Nadu? தமிழ்நாட்டுல ஊடகம் என்பது சுதந்திரமா இருக்கா? சத்தியமா இல்லை. எங்க சுதந்திரமா இருக்கு?
ஏதாச்சும் சுதந்திரமா நீங்க பேச முடியுமா? எத்தனை ஓனரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, எத்தனை பேர்த்த மிரட்டுறாங்க, உங்க ஓனருடைய பிசினஸ்ல எத்தனை இடத்துல கை வைக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு பிரஸ் நிம்மதியாக தமிழ்நாட்டில் நீங்க போட முடியுமா? முதலமைச்சர் அப்படியே லைவ் வரும்போது அப்படியே லைவ் ஃபீட் காட்டணும். மோடிஜி வந்தாருன்னா 7 மினிட்ஸ் மேல ஏன் காட்டுற, ரிப்போர்ட் கொடுக்கணும். எத்தனை குடி அநியாயம் பண்றாங்க. ஆனா உங்க மேல நான் குற்றச்சாட்டு சொல்லணேன், அந்த சூழல்ல நான் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்காகத்தான் நான் சொல்றேன். நான் உங்க மேல எந்த குற்றச்சாட்டு சொல்ல, உங்களால செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்க பண்ண முடியாது, வச்சு செஞ்சிருவாங்க. இவனுக்கு ரொம்ப மோசமான ஆளுங்க திமுக, வச்சு செஞ்சிருவாங்க. தண்ணி லாரி, ஆள் இல்லாத லாரி, இதெல்லாம் 1970-80 பார்த்ததுதான். நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க, நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க, ஹெல்மெட்டை போட்டு டூ வீலர்ல பாவமா போவீங்க. அப்படியெல்லாம் நீங்க எதுக்க முடியாது தமிழ்நாட்டுல. அதுல நான் போராடிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுங்களேன். அதுல போராடிட்டு இருக்காரு அந்த அண்ணாமலை. ஏன்னா பிரஸ் இந்த வேலையை செய்ய முடியாது. நீங்க செஞ்சீங்கன்னா நான் என்ன செய்யறேன்? டாக்குமெண்ட்டும் அண்ணா ஒரு ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு இல்ல, நான் டாக்குமெண்ட்டை ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் கொடுப்பேன். அவங்க அண்ணன் ரிஸ்க் என்ன, இதை நான் எப்படினே போடுவேன். அண்ணா வேட்டி சட்டை ஊழல பாருங்க, கிளியரா இருக்கு, குடோன் வீடியோ பாருங்க, போடுங்க. அண்ணா வேணா போடலண்ணே, மன்னிச்சுக்கண்ணே. அப்புறம் நான் போடுறேன். ஏன்னா என்னை விட பிரஸ் சொன்னா மரியாதை அதிகம் நினைக்கிற ஆள் நான். நான் சொன்னா கூட அண்ணாமலை அரசியல்வாதி, பிஜேபி தலைவர், அதனால சொல்றாங்க, 4 பேர் சொல்லுவாங்க. அதனால ஒரு ஒரு முறையும் எனக்கு வந்ததை நான் ஃபர்ஸ்ட் பிரஸுக்கு தான் கொடுப்பேன். கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, டாக்குமெண்ட் இருக்குண்ணே, போடுங்கண்ணே பிரஸ். அண்ணே இன்னைக்கு உண்மையாலுமே இந்தியாவில் ஹைதராபாத்தில் இப்ப 4 போலீஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு? கேசிஆர் அவங்க இருந்தபோது left right centre phone tapping. இப்ப தமிழ்நாட்டில் இது பண்றாங்க. எல்லாம் போவாங்க. 2024க்கு அப்புறம் நீங்க பாருங்க எத்தனை ஆஃபீஸர், எத்தனை இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போறாங்கன்னு மட்டும் பாருங்க. பிரஸ் போனை டேப் பண்றாங்க. Extensive surveillance, extensive. Annamalai இருக்கான்னா அண்ணாமலை ஃபேமிலி மெம்பர், அண்ணாமலை அக்கா, அண்ணாமலை மனைவி, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ். ஹைதராபாத்ல வந்து எவ்வளவு பண்ணாங்க டேப்பிங்? 2,50,000 செல்போன் டேப் பண்ணாங்க. ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னாச்சு? ஐஜி இன்ட்டு அமெரிக்கால ஒளிஞ்சிருக்காரு. ஐஜி இன்ட்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் யார் இருந்தாரோ சிட்டிங் இன் யூஎஸ். கீழே இருந்த எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. தமிழ்நாடு வரத்தான் போகுது. எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? கோயம்புத்தூர் ஒரு சர்வேலன்ஸ் யூனிட்டை போட்டு அப்படியே அந்த அண்ணாமலையை கண்காணிச்சு, அண்ணாமலை கூட போறவங்கள கண்காணிச்சு, அப்படியே அந்த ஐஜி இன்ட்டுக்கு தகவல் கொடுத்து, அவங்க அப்படியே டிஆர்பி ராஜாக்கு தகவல் கொடுத்து, ஜெயிலிருந்து செந்தில் பாலாஜி கூப்பிட்டு மானிட்டர் பண்ணா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மாத்திடுவாங்களா அவங்க? அண்ணே ஒரு ஒரு ஆஃபீஸரும் பதில் சொல்லணும். காக்கி யாரு போட்டிருக்கீங்க, யாரெல்லாம் இன்ட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ, இது நிரந்தரமா இந்த ஆட்சி இருக்க போறது. We will come back with all records. ஹைதராபாத்ல 2,50,000 ரெக்கார்டு இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்கை எரிச்சாங்க. அப்படி இருந்து மாட்டலையா? அதனால இது பிரஸோட சேஃப்டிக்கு நான் சொல்றேன். உங்களையும் கண்காணிக்கிறாங்க, உங்களையும் வச்சு செய்யணும்னு வைக்கிறாங்க. ஏன்னா it's is a draconian, bloody draconian government. இவங்களுக்கு எதிராக யாரு பேசினாலும் கூட ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் நடத்துறாங்க. பொய் நியூஸை கிரியேட் பண்ணு, அதை மக்கள் மனசுல ஃபீட் பண்ணு, ஒரு நெகட்டிவ் பெர்செப்ஷனை உருவாக்கு, இதான் அவங்க பண்றாங்க. நீ கேட்ட கேள்விக்கு நான் இன்னும் ஆழமா போயிட்டு இருக்கேன். அதனால இந்த ஊர்ல திமுகக்கு எதிராக அரசியல் செய்யறதெல்லாம் சாதாரண வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், தைரியமா செஞ்சுட்டு இருக்கேன். நீ கைவேறா பார்க்கலான்னு செஞ்சுட்டு இருக்கேன். காரணம் இவனுக்கு அந்த மாதிரி மோசமான ஆளுகள். உலகத்தில் இருக்கக்கூடிய the most notorious rowdies and criminals தான் டிஎம்கேனுடைய கோரா இருக்கா. டிஎம்கேனுடைய கோருங்கிறது யாருங்க? Who is the core of DMK?
மோசமான தமிழகத்தினுடைய ஆட்கள் பேர்வழிகள் தான் அந்த கோரில் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களாம் நீங்க ஏற்ற முடியுமா? என்ன சொன்னாருன்னு அன்னைக்கு சேகர் பாபு, முதலமைச்சர் சொன்னாருன்னு சும்மா இருக்கேன், இல்லாட்டி அண்ணாமலை என்ன ரோட்டில் நடக்க முடியாது. இதான் அவங்க வார்த்தை. இவர் என்ன சொன்னார்? லா மினிஸ்டர் ரகுபதி 2024 ஆட்சி மாறின உடனே திகார் ஜெயிலுக்கு என்னை அனுப்புவாராம். இதான் அவங்க by nature, this is what they are. அதான் நேற்று பிரதமர் பதில் சொன்னார். நேற்று என்னை பற்றி நடந்த தாக்குதலுக்கு பிரதமர் பதில் சொன்னார், நான் பதில் சொன்னேன். அதனால எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்கேயும் அவங்க ஓடிடலாம் முடியாது. 2024க்கு பிறகு முதல்ல will come after the officers, will 100% I will come after them. சும்மா ஒரு காக்கி சட்டையை போட்டுட்டுனா இன்ட்டு கையில் ஒரு டைரியை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து சைடில் நின்றுக்கிட்டு எந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து அண்ணாமலைக்கு மாலை போட்டால் ஒன்று இண்டஸ்ட்ரீஸ் நைட்டு ஃபோன், அண்ணா கோயம்புத்தூர்ல இருக்கீங்க பார்த்துக்குங்க, எனக்கு அண்ணாமலை வரும்போது எதுக்கு நீங்கள் வண்டி நிறுத்தி மாலை போட்டீங்க? ஏன்னா இன்டெலிஜென்ஸ்காரங்க பார்ப்பான், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்படியே பேப்பர் எழுதி கொடுப்பான், அதை அப்படியே நைட்டு கூப்பிட்டு மிரட்டுவாங்க. இதான் நடக்குது கோயம்புத்தூர்ல. காலேஜ் போயிட்டு வந்தால் கரண்ட் கட் பண்ணுறாங்க, அது பேர் நான் சொல்ல விரும்பல. என்ன இதென்ன ஜனநாயகமா? இதென்ன வந்து ஒரு நேர்மையான ஆட்சிங்க நடக்குதா? அதனால எங்கேயா ஓடிடுவீங்க நீங்களா? நான் 40 வருஷம் அரசியல் இங்கே தான் இருப்பேன். இந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நான் 60 வயசு ரிட்டையர்மெண்ட் தானே, என்ன ஸ்பெஷல் ஆக்ட் போட்டாங்க 70-50 வயசு வரைக்கும் இழுக்க போறாங்களா? அதனால நீங்க என்ன வேணாலும் ஆடுங்க, உங்க பின்னாடி நாங்கள் வர்றது உறுதி.
சார், ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தரா இருக்க தகுதி படைத்தவர் வந்தான்னா மோடி அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அண்ணா,
ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தரா இருக்கிற தகுதி வந்து மோடி.
ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தராக நம்ம மோடி ஐயா இருக்கணும்னா அந்த யூனிவர்சிட்டிக்கு பேரே ஸ்டாலின் வைக்கணும். ஸ்டாலின் ஊழல் யூனிவர்சிட்டிக்கு வேந்தரா நாங்க இருக்கோம். அந்த யூனிவர்சிட்டியினுடைய பேரே ஸ்டாலின் ஐயா பேர்ல வச்சிடறான். ஏன்னா வேந்தர் என்ன பண்ணுவாரு? யூனிவர்சிட்டியில் நடக்கிற தவறுகளை கரெக்ட் பண்றதுக்கு வேந்தர் வருவார். அதனால ஸ்டாலின் ஊழல் பல்கலைக்கழகத்திற்கு அங்க இருக்கக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கு வேந்தராக மோடி ஐயா வருவாரு. அதனால ஸ்டாலின் ஐயாவே அப்பப்ப உண்மையை பேசுறார். இந்த சந்திராஷ்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பப்ப வாய் திறந்து உண்மையை பேசுறாரு. ஸ்டாலின் அவர்கள் பேசிய ஒரு உண்மையாக எடுத்துக்கொள்கின்றோம்.
சார், பாஜகவினர் வந்தோன்னா மத்திய அமைச்சராக வந்தோன்னா நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டில் இருக்கணும்னே 2026 உனக்கு கொட்டத்தில் அடக்கி ஓட ஒண்ணுன்னு அதுக்காகத்தான் வந்திருக்கேன்னு, இதுக்காகலாம் வரலன்னு. இதில் மாற்றி ஆகணும். 2026 நீங்க மாத்துனீங்கன்னா நம்ம தலைமுறையை அழிச்சிடும். ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறான் பாருங்க, என்ன கொழுப்பு பாருங்க, ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறான்.
ஆனா அப்பனா முதல்வர் ஆசை இருந்தா அண்ணாமலை அண்ணனுக்கு இருக்குங்களா?
என்னன்னே
முதல்வர் ஆசை.
அண்ணே, நீ ஒன்று புரிஞ்சுக்கணும். என்னோட நடை உடை பாவனை பாக்குறீங்க, எங்கேயாச்சும் எனக்கு பவர் மேல ஆசை இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? பவர் மேல ஆசை இருக்க யாராச்சும் இப்படி பேசுவானா? அப்படியே பேலன்ஸ் பண்ணி நைஸா மாண்புமிகு, ஏன்னா தெரியும் நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. இந்த கட்சி மேல அட்டாக் பண்ணா ஐயோ நாளைக்கு கூட்டணிக்கு வருவாங்க, இந்த கட்சி மேல அட்டாக் பண்ணா இவன் கூட்டணிக்கு வருவான், இந்த தலைவர் நாளைக்கு செட்டிங் போட்டுக்கலாம் நாம ஜெயிக்கிறதுக்கு, இந்த தலைவர் இப்படி செட்டிங் போட்டுக்கலாம். நான் ஸ்ட்ரெயிட்டா அடிக்கிறேன். அப்படி இருந்தா நான் பவர்ல உட்காருங்கிற ஆசை இருக்கிறவர் பேசுவானா? எந்த எதிர்மறையும் எதிர்கொள்வதற்கு தயாராக யாரையும் விட்டு வைக்கலையானா? பொலிட்டிக்ஸ்ல எனக்கு நண்பர்கள் கிடையாதுங்க, நான் தெளிவா இருக்கேன். தப்பு யார் செஞ்சாலும் கால் அவுட் பண்ணணும். ஏன்னா பாலிடிக்ஸ்ல நண்பர்கள் அதிகமா வச்சுட்டீங்கன்னா உண்மையை பேச முடியாது. பேலன்ஸ் பண்ணி பண்ணி அரசியல் பண்ணி நானும் போய் 10 வருஷம் கழிச்சு முட்டு சந்தில் நிக்கணும்.
இல்ல, மோடி 2024ல மீண்டும் பிரதமர் மோடி வந்து இருந்தாதான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது, நாடாளுமன்றத்துல பேசவே முடியாது அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அண்ணா அப்படி யார் சொன்னாருன்னு?
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஓ, இவர் நாடாளுமன்றத்துக்கு போய் பேசி பார்த்தாரா? ஸ்டாலின் ஒரு நாடாளுமன்றத்துக்கு போனாராமா? அவர் எந்திரிக்கு பேசுறதுக்கு எந்திரிச்சு நின்னாருங்களாமா? உடனே மோடி ஐயா பேசக்கூடாதுன்ட்டாராமா? உடனே வெளியே வந்துட்டாராமா? உடனே இங்க வந்து ஸ்டாலின் என்ன நாடாளுமன்றத்துக்குள்ள எட்டி பார்த்திருக்காரா ஸ்டாலின் ஐயா? ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் ஹவுஸ் என்ன, ஸ்பீக்கர் என்ன, காலிங் அட்டென்ஷன் என்ன, ஒரு ஒரு கட்சிக்கு பேசுறதுக்கு எப்படி டைம் கொடுக்குறாங்க, அந்த கட்சிக்கான டைம் அலோகேஷன் என்ன, இதெல்லாம் ஒரு தெரியுமான்னு சும்மா அப்படி அடிச்சுட வேண்டியது. நாடாளுமன்றத்தில் பேச முடியாது. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் எங்களை விட எதிர்கட்சிகள் தான் அதிகமாக போய் பேசுறாங்க. நாங்கள் உண்மையை பேசுறது கம்முன்னு உட்காந்துருக்கோம். எல்லாம் எதிர்த்து பொய்யா பேசுறாங்க நாடாளுமன்றத்தில். இரண்டாவது அண்ணா, இன்னைக்கு காலையில 2 மணிக்கு வந்து வீட்டில் கைது பண்றது ஜனநாயகமா? கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்கூல் மோடி ஐயா ரேலி நடக்குது. கோயம்புத்தூர் உதாரணமே கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு மத்தியானத்துக்கு மேல லீவ் விட சொல்றாங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு. குழந்தைங்க எல்லாம் மோடி ஐயா வரும்போது ரோட்ல வந்து பாக்குறாங்க. என்ன செக்ஷன் போட்டிருக்காங்க தெரியுமானே? ஐயா செக்ஷன் பாத்தீங்கன்னா என்னென்ன சட்டம் இருக்கோ, குழந்தைகளை துன்புறுத்தினார்கள் ஒரு செக்ஷனை போடு, போக்சோ போடு, இருக்கிற எல்லா ஜூனியர் ஜஸ்டிஸ் ஆக்ட் போடு, எல்லாத்தையும் போடு. ஹைகோர்ட் என்ன சொல்லுச்சு? இதை விட கேவலமாக ஒரு எஃப்ஐஆர் உங்க வாழ்க்கையில போட்டிருக்க முடியாதான்னு ஹைகோர்ட் நீதிபதி சொல்லலையா? இது ஜனநாயகம். உங்களுக்கு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய குழந்தை ரோட்ல வந்து அவர்களுடைய பிரதமரை அவங்க பாக்குறாங்க. காரணம் ஸ்கூல் லீவு, மத்தியானம் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். அதுக்கு அந்த ஸ்கூல் மீது அவங்க போட்டிருக்கக்கூடிய வழக்கு. இது ஜனநாயகத்தை பத்தி ஸ்டாலின் அவங்க நம்ம கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க கூட்டணி யாரோட வச்சிருக்காரு? காங்கிரஸோட. எத்தனை முறை காங்கிரஸ் 356 பயன்படுத்தி மக்கள் அதிகாரம் பெற்ற மாநில அரசு நீக்கினாங்க? 91 முறை. இந்திரா காந்தி 51 முறை. இன்னைக்கு அவங்களோட கூட்டணி வச்சுட்டு எங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு 356 பத்தி. அதனால ஜனநாயகம் என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு தகுதி இல்லாத ஒரே தலைவர்னா மு க ஸ்டாலின் அவர்கள்.
Sir, what do you think are the top three issues in Coimbatore from the real
பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா
வெயில் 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 ஆயிடுச்சு, வெயில்.
life?
We'll take it to the last question, madam. Madam, the top three issues in Coimbatore, the number one is urban infra. We have to rebuild the whole urban infra. You just look at the road right outside this house. 100 meter you cannot travel without a pothole. Right outside, right outside. Urban infra also means quality drinking water all the time, roads, very safe transportation within the city. The second is giving impetus to agricultural growth. Third is giving impetus to industrial growth. Agriculture growth, we have 2.5 constituency literally, Sulur, Palladam, Goundapalayam. We have to really give impetus. Now, yesterday I was given to understand, Mr. EPS has spoken, this Anamalai Nallaru is not possible. I am giving it in writing, we'll make it happen. For him it is not possible. That is why ADMK did drama for the last 70 years. If anybody wants in writing from me, I'll give it in writing. I will put my heart and soul to make this project happen. So only if you bring Anamalai Nallaru 8.5 TMC of water, the agriculture revival will happen. Industrial revival, we're very clear.
And Coimbatore will get state of the art industrial facilities, be it for the foundry, a technical institute. We want to declare Coimbatore city as a agriculture automobile cluster zone, encourage automobile spare parts manufacturing, give impetus to yarn-based businesses, spinning mills, textiles, give impetus to a lot of small MSMEs. So this is the third part, industry focus, agriculture focus, and urban infra focus. Simply to one word, we have to rebuild Coimbatore back.
India Alliance leaders எல்லாம் வெளிநாட்டுல போனா always they insulting India. Whereas ராகுல் காந்தி தேர்ட் மீட்டிங் தான் பண்றாரு இன்னைக்கு பல்லோதிங்கிற ஒரு கிராமம். அங்க இப்போ I got a message from India TV team. அங்க 3000 பேர் கூட இல்ல. They are asking people to just pushing them. அவருக்கு அந்த பாப்புலாரிட்டி கூட இல்ல. Third rally, whereas our prime minister has done
Sir, today India Alliance argument is whether இன்னைக்கு இந்திய அலையன்ஸ் உடைய ஆர்குமெண்ட் வந்துங்க, அவங்க ஆட்சிக்கு வர்றாங்கன்னு ஆர்குமெண்ட் இல்லை. பிஜேபி 400 வாங்காதுப்பா, பிஜேபி 400 வாங்க விட்டுறக்கூடாதுப்பா, என்டிஏ 400 வாங்க விட்டுறக்கூடாதுப்பா, 398னா கூட நம்ம மரியாதை தப்பிச்சிரும். அப்ப அவங்க 400 சொன்னாங்க, 398 தான் வாங்கியிருக்காங்க. இப்படிதானே பிரச்சாரமே பண்றாங்க. இந்திய அலையன்ஸ்ல ஏதாச்சும் ஒரு தலைவர் 2024 ஆட்சி அமைப்புன்னு பிரச்சாரம் பண்றாங்களா?
there's no PM there.
NDA 400 வாங்கக்கூடாது. அப்ப அவங்க 399 வாங்கினா கூட நம்ம மரியாதை தப்பிச்சுக்குவோம், ஏன்னா ஒரு சீட் கம்மியா வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்திய அலையன்ஸ் தேர்தல் பிரச்சாரத்திலே தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
அண்ணா, விஜய் ஆண்டனி 2 நாளுக்கு முன்னாடி, விஜய் ஆண்டனி 2 நாளுக்கு முன்னாடி, விஜய் ஆண்டனி நடிகர் விஜய் ஆண்டனி 2 நாளுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா, ஓட்டு போடுறவங்களுக்கு பணம் கொடுத்தா வாங்கிக்கிங்க, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க தலைவா, கடைசி கேள்வி பாருங்க, ஒரு அவசரப்படுத்துறேன். அண்ணா விஜய் ஆண்டனியா? விஜய் ஆண்டனி, விஜய் ஆண்டனி
அது கீழே உங்களை ட்ரோல் பண்ணி போட்டிருக்காங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, நான் இந்த முறை பிரஸ்ஸுக்கிட்ட ஓப்பனா நான் ஒரு டிபேட்டாவே வச்சு நான் நிக்கிறேங்கண்ணா. காரணம், தமிழகத்துல வெற்றி பெறணும், அது ஒன். எப்படி வெற்றி பெறணும் ரெண்டாவது. மூன்றாவது, பண அரசியலை கோயம்புத்தூர்ல இருந்து ஒழிக்க முடியும் என்பது என்னுடைய தீர்க்கமான வாதம். கோயம்புத்தூர் மக்கள் முழு தமிழ்நாட்டுக்கும் வழிகாட்டுவார்கள். ஜூன் 4ஆம் தேதி பண அரசியல் என்கின்ற பேய் கோயம்புத்தூர்ல இருந்து ஓட்டப்படும். கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் வேப்பில வச்சுட்டு நிக்கிறாங்க. இந்த பண அரசியலுங்கிற பேயை கோயம்புத்தூர்ல இருந்து ஓட்ட போறாங்க ஜூன் 4ஆம் தேதி. இந்த 1000 ரூபாய் தூக்கிட்டு வரவேன், மூக்குத்தி தூக்கிட்டு வரவேன், கம்மல் தூக்கிட்டு வரவேன், நம்ம கரூர்காரங்க நம்ம செந்தில் பாலாஜி தூக்கிட்டு வர அந்த இத்து போன டப்பா பாக்ஸ் எல்லாம் வரும், எல்லாம் குடோன்லாம் வாங்கி வச்சிருக்காங்க ஐயா. இது எல்லாத்தையும் கோயம்புத்தூர் மக்கள் பேயை ஓட்டுவது போல இந்த பண அரசியலை ஓட்டப் போகின்றார்கள். அதனால் யார் என்ன வேணாலும் சொல்லட்டுங்கன்னா, விஜய் ஆண்டனி அவர்கள் மீது பெரிய கௌரவம் இருக்கு எனக்கு. இது போன்ற முக்கியமானவர்கள் சமூக அக்கறையில பேசணும். அப்பதான் இளையவர்களுக்கு அது போய் செய்தி போய் சேரும். கோயம்புத்தூர்ல நான் இதை செஞ்சு காட்டுறேங்க. நான் நிக்கிறேன், நீங்க என்னை கண்காணிங்க, நீங்க என்னை பாருங்க. என்ன பிரஸ் மீட், பிரஸ் மீட், பிரஸ் மீட் தலைவா, பிரஸ் மீட். நீங்க என்னை கண்காணிங்க, பிரஸ்ஸே புடிங்க. ஏன் சார்பா யாராச்சும் பணம் கொடுக்க போனாலும் தடுத்து நிறுத்துங்க, என் கவனத்தை கொண்டு வாங்க. யாரும் கொடுக்க கூடாது. நீங்க வீட்டுல பிஜேபியா இருக்கீங்க, இல்லைன்னா நான் போய் பக்கத்து வீட்டுல கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. ஆனா இல்லைன்னா நான் இங்க போய் கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. இல்லைன்னா நான் என் பாட்டுக்கு வாலண்டரியா பண்றான்னு இருக்கேன், கொடுக்காதீங்க.
ஏன் சார்பாகவும் கொடுக்காதீங்க, நானும் கொடுக்க மாட்டேன். ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர் மக்கள் வேப்பலையோடு இருக்காங்க. இந்த பண அரசியல் பேயை இங்கிருந்து ஓட்டி விடுவோம். அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து துரத்திடுவோம். 2026 நேர்மையான ஒரு அரசியல் நடக்கட்டும்.
பாஜக ஆட்சிக்கு வந்தா இனிமேல் தேர்தலே இருக்காதுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் இப்ப ஒரு கருத்து வச்சிருக்காங்க.
சரி, இப்ப பாஜக ஆட்சியில தான் இருக்கும், தேர்தல் நடக்குதா இல்லையா?
24க்கு பிறகு
அப்ப 19 ஆட்சிக்கு வந்த தேர்தல் நடந்ததா இல்லையா?
இல்லைன்னா அவங்களோட இது
14 ஆட்சிக்கு வந்த தேர்தல் நடந்ததா இல்லையா? ஆனா 24 ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, 29க்கு பிறகு தேர்தல் நடக்காது, 29 ஜெயிச்சா 33க்கு பிறகு தேர்தல் நடக்காது.
ஆனா அந்த ஒரே நாடு
யார் என்ன சொன்னது? அந்த அறிவாளி நான் கேட்கணும், யார் என்ன அது?
எதிர்கட்சிகள் ஓவராலா வைக்கிறாங்கண்ணா.
அண்ணே
இந்த 2024ங்கிறத வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்றாங்க.
ஆனா
ஆமாண்ணா,
2024க்கு அப்புறம் பிஜேபியோட ஆக்ஷன்ஸே எல்லாமே டோட்டலா மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு.
ஏங்கன்னா
இந்தியா பேரை மாத்திடுவாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கிடுவாங்க, இந்து நாடா அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கத்தான் போறோம். ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கத்தான் போறோம். எந்த டவுட் யாருக்கு வேண்டாங்கண்ணா. ஒரே நாடு ஒரே தேர்தல் வரத்தான் போகிறது. ஏன்னா ராம்நாத் கோவிந்த் அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அதனால யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். ஏன்னா கலைஞர் கருணாநிதி அவரே விருப்பப்பட்டார். இன்னும் கலைஞர் ஐயா மேலே இருந்து மோடி ஐயா ஆசீர்வாதம் பண்ணுவார். 1970 கலைஞர் ஐயா விருப்பப்பட்டது ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று நாங்கள் செய்து காட்டுகின்றோம். என்ன தவறுங்கண்ணா? என்ன தவறுங்கண்ணா? நதிநீர் இணைக்கிறோம், என்ன தவறு? மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறோம். அதனால இதே தான் 2014 என்ன சொன்னாங்க, மோடி வந்தாருன்னா இந்தியா கலவரக்காடா மாறும். 2019 என்ன சொன்னாங்க, மோடி வந்தாருன்னா இப்படி ஆயிரும். 2024 அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் அதிகமாகி கொண்டு தானே இருக்கின்றோம். எங்களுடைய எம்பிக்கள் குறையிறாங்களான்னா
இந்த தோடு மூக்குத்தி சம்பந்தமா நேற்று நீங்க பொதுக்கூட்டத்துல பேசுனீங்க,
கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா, கடைசி கேள்வி, கடைசி கேள்வி.
பொதுக்கூட்டத்துல பேசுனீங்க. பரவலா எல்லா அரசியல் கட்சிகளுமே வந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது தொடர்பா நம்ம தேர்தல் கமிஷன்ல ஏதாவது
எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர்ட்ட நேற்று நான் பேசியிருக்காங்கண்ணா. எங்களுடைய டீம் வந்து ரைட்டிங்லேயே கொடுக்க போயிருக்காங்க, குடோன்ஸ் எங்கெல்லாம் இருக்குன்னு. ஏன்னா 85 வயதிற்கு மேலே ஓட்டு போட்டவங்ககிட்ட அவங்க மூக்குத்தியை கொண்டு போய் கொடுத்து சில இடத்துல ஓட்டு கேட்டிருக்காங்க, 1000 ரூபாய் பணம் கொடுத்து. அதனால் கவனத்துக்கு வந்தையெல்லாம் கொண்டு சென்றிருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம மிக முக்கியமானது 15ஆம் தேதியிலிருந்து, ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போலண்ணா, மக்களுக்கு அவன் பணம் கொடுக்குறாங்க, மக்களுக்கு வர பணத்தை நான் ஏன் தடுக்க போறேன்? அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இவன் ஆட்சி தான் பண்ணல, 1000 ரூபா கொடுத்தா வாங்கி வச்சுக்கிட்டான். அதனால் என்னுடைய வேலையை வந்து நான் போலீஸ்காரன் இல்லை, இதை போய் பிடி, இவனை போய் பிடி, இந்த குடோனை போய் பிடி, சபரீஷனை போய் தூக்கிட்டு வாங்க, அதுக்காக வரல. நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க போவது கிடையாது. அது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, அதிகாரிகள் தங்களுடைய கடமையை செய்ய வேண்டும். இப்போ அதிகாரிகளும் அண்ணாமலை மாதிரி இல்லைப்பா, பாவம் மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, 1000 ரூபா வாங்கிட்டு போட்டு நம்மளாம் சும்மா இருக்கலாம், அவங்க அப்படி பேசக்கூடாதுல்ல. நீங்க வேலையை செய்யுங்கன்னு தான் சொல்றோம். ஆனால் உங்க வேலையை எங்க கட்சிக்காரங்க போய் செய்ய மாட்டாங்க. கட்சிக்காரங்க நைட்டு போய் காவல் இருக்கிறது, வர்றவங்களை போய் தடுக்கிறது, வீட்டுக்கு வெளியே போய் டேரா போடுறது, அதை நாங்கள் பண்ண போறது கிடையாது. மக்களுக்கு பணம் கொடுக்கணும்னா மக்கள் சந்தோஷமா வாங்கிட்டோம், ஓட்டு நியாயமா தர்மமா போட்டோம். எங்க நிலைப்பாட்டில் தெளிவா இருக்கு.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
அண்ணா சார், நான் வந்து போன்ல பேசியிருக்கேன் சார்.
பெட்டிஷன் சர்வ் பண்ணிருக்கீங்களா?
பெட்டிஷன் எங்க டீம் கொடுப்பாங்க, அதுக்கு ஒரு லீகல் டீம் இருக்கு.
Right,
They'll go and
thank you, thank you.